ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் எதற்காக வேண்டி என்றால் நீங்களே பாருங்க. இந்த அருமை சகோதரர் மேம்பாலத்துக்கு அருகே, அதாவது மெடிக்கல் செல்லக்கூடிய சாலையிலேயே இறக்கத்திலேயே இருக்காருங்க. இது பயனுள்ள தகவல். இதனை நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்திங்க என்ற நம்பிக்கையில் அதிர நிழலில் நம்ம பதிவிடுறோம். கற்றாழை ஜூஸு, தாளம்பு கற்றாழை ஜூஸ், முச்சங்கல் ஜூஸ், கண்விழிப்பூ கஷாயம், சங்கி இலை மோர் ஜூஸ், அருகம்புல் ஜூஸ். இந்த பற்றிலாம் எத்தனை வகை ஜூஸு உடல் ஆரோக்கியத்துக்கு அவர் எப்படி கலக்கிறான்னு மட்டும் பாருங்கள். நம்ம இப்போ குடிக்க போகிறது என்ன ஜூஸ்? அது செங்கற்றாழை.
செங்கற்றாழை.
நாங்கள் வாங்க, நிறைய செய்தி இருக்குது, நம்ம கேட்போம்.
பிரபாகரன் நம்பர் இருக்குங்களா உங்கள்கிட்ட?
கற்றாழை சீவுறாருங்க.
இந்த அவருங்க உங்கள்கிட்ட பேச சொல்கிறாங்க. பிரபாகரன் பிள்ளை வாடிக்கை அங்கே தான் நிற்கிறாப்புல. வாங்கிக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே.
வாங்க சகோதரர்கிட்ட நேரடியாக கேட்போம். சகோதரர், உங்கள் பேர் என்ன?
பேர் விஜய்.
விஜய். இவர் தாங்க வந்து இந்த மேம்பாலத்துக்கு அருகே இந்த ஜூஸு வந்து பொதுமக்களுக்கு பயனுள்ள ஜூஸும் அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்கான ஜூஸ் கொடுக்குறேங்கிறாரு. என்னென்ன ஜூஸ் இந்த கொடுக்குறீங்க? எத்தனை வருஷம் இந்த மாதிரி இப்போ செஞ்சுட்டு இருக்கீங்க?
இது இந்த வருஷம் 7வது வருஷம் நம்ம ஸ்டால் ஆரம்பிச்சு.
7வது வருஷம்.
ஆமாம்.
சரி.
இதில் வந்து நார்மல் கற்றாழையும் இருக்குது, செங்கற்றாழை செங்குமரின்னு சொல்லுவாங்க.
நார்மல் கற்றாழை, செங்கற்றாழை.
செங்கற்றாழை
இது என்ன பலன், அது என்ன பலன்?
இது உடம்புக்கு குளிர்ச்சி தான். இது மோர் கலந்து கொடுப்பேன், 40 ரூபா.
சரி. ஆ,
அது செங்கற்றாழை, இதை விட வீரியமானது. ஆனால் அதில் மோர் கலக்க முடியாது.
எதுக்கு நல்லது?
அது அம்மக்கூடாது, மஞ்சக்காமலை வராது, கேன்சர்.
ஓ, செங்கற்றாழை.
ஆமாம், கேன்சர் உருவாக்கக்கூடிய அசிட்டோஜென்ஸை காலி பண்ணிடும்.
ஓ
இந்த விந்து முங்குதல், நீர்த்தாரை எரிச்சல், பெண்களுக்கு வந்து வெட்ட சூடு, வெள்ளைப்படுதல், இது எல்லாத்துக்குமே அது நல்லது.
ஓ,
ஸோ அதில் வந்து நிறைய மூலிகை சாறு கலந்து கொடுப்பேன்.
சரி
இதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ட் எதுவும் இதுக்கு சேர்க்க முடியாது. இந்த கற்றாழையில் சேர்க்க வேண்டிய மோர் இதில் சேர்க்க முடியாது.
சரி. ஓ, அப்படி உள்ள இது இருக்கு. இந்த செங்கற்றாழை வந்து நீங்க சேர்க்குறீங்கல்ல, என்னென்ன சேர்ப்பீங்க?
அது எல்லாத்தையும் சொல்ல முடியாது.
சரி.
ஏன்னா ஒரு சில பொருள் வந்து உங்களுக்கு பிடிக்காது.
ஓ
அதை நீங்கள் நினச்சிக்கிட்டே சாப்பிடும்போது அந்த உமிழ்நீர் சுரக்காது. ஸோ அதனால் அதில் நிறைய மூலிகை சாறு இருக்குது.
ஓ, சரி.
அதில் ஆமாம், கீழாநெல்லி, சங்கலை, இது எல்லாமே அதில் கலந்து கொடுப்பேன்.
ஆனா உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. ம்,
இதில் இன்னும் ஒரு 4-5 கசலை இருக்குது.
சரி
அதோட ஒரு 10 விதமான ஹெர்பல் பொடியும் கலந்து கொடுப்பேன்.
சரி, ஓகே. என்னென்ன ஜூஸ் நீங்க கொடுக்குறீங்க?
இப்போதைக்கு இருக்கிறது நார்மல் கற்றாழை, செங்கற்றாழை, அப்புறம் அந்தந்த சீசனுக்கு என்ன கிடைக்குதோ அதை கொண்டு வந்து
ஆ, ஓ, சரி. இன்னொன்று பெரிய ஒரு வருடத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்குங்கிறது இல்லை.
அது கண்விழிப்பு கஷாயம்.
கண்விழி பூ கஷாயம், அது எதுக்கு நல்லது?
அது கிட்னியில் இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையும் வெளில கொண்டு வந்துடும்.
ஓ, கிட்னியில் உள்ள கழிவு அனைத்தையும்.
வெளில கொண்டு வந்துடும். அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி குடிச்சா போதும்.
சரி,
நானும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் போடுவேன், வர திங்கக்கிழமை போகிறேன்.
வருஷத்துக்கு ஒரு தடவை போடுவேன். அந்த சகோதரர் நம்ம வந்து இதோட 2வது தடவை நம்ம இங்கே வந்து இருக்கிறோம். அதை சந்திக்க வச்சது அந்த இறைவனுடைய நாட்டம் தான். இந்த சகோதரர் வந்து 7 வருடமாக இந்த இடத்துல நம்ம செய்கிறோன்னு சொல்கிறாரு. பொதுமக்கள் நிறைய பேர் அவர் குளிக்கிறாங்க. உங்களுக்கான தேவையான ஜூஸை வந்து நீங்கள் இங்கே பயன்படுத்துங்க. எல்லா புகழும் உள்ள இறைவன் ஒருவனுக்கு.
இந்த சகோதரர்கள் வந்து இங்கே வந்து குடிக்க இருக்காங்க அங்கே ஜூஸு. தம்பி, எத்தனை வருஷம் அங்கே குடிக்கிறியா?
நான் 2 வருஷம்.
2 வருஷம் குடிக்கிறியா? Very good. எந்த ஊர்லேருந்து தம்பி வர்றியா நீங்கள்?
புரியல.
எந்த ஊருமா நீங்கள்?
நாங்கள் மாரியம்மன்.
மாரியம்மன் கோயில் தான். எப்படி இருக்குது இவருடைய ஜூஸ் கடை?
நல்லா இருக்கு, நல்லா
நல்லா இருக்குது. பொதுமக்கள் பயனுள்ளதாக இருக்கு.
பயனுள்ளதாக.
ரொம்ப நன்றி சார்.